ஹாய் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது ராசவள்ளி கிழங்கு களிக்கு வந்து உளுத்தமா சேர்த்து செய்ய போகிறேன். உளுத்தமா கலந்து ராசவள்ளி களி செய்கிறது எப்படின்னு நான் பார்க்க போகிறோம். ஊரில் இந்த மாதிரி ராசவள்ளி கிழங்குக்கு உளுத்தமா சேர்த்து செய்வார்கள். அப்போ தான் பொலிவாக வரும். களி வந்து நிறைய பொலிவாக வரும். எல்லாருக்கும் பகிர்ந்துண்டு சாப்பிட போதுமானதாக இருக்கும். தனியாக கிழங்குல செய்தால் காணாமல் வரும். அப்போ பொலிவாக இருக்கிறக்காக கொஞ்சம் கூட களி வருமெண்டக்காக உளுத்தமாக சேர்ப்பார்கள். அதுவும் நல்ல சுவையான களியாகத்தான் இருக்கும். தனியாக செய்கிறதும் சுவையாகத்தான் இருக்கும். இப்போ ஏற்கனவே தனியாக செய்த வீடியோ ஏற்கனவே நான் போட்டிருக்கிறேன், எல்லோரும் பார்த்துருக்கிறீங்க. இன்றைக்கு நான் வந்து உளுத்தமாக சேர்த்து செய்ய போகிற ஒரு பதிவு தான் இன்றைக்கு நீங்கள் பார்க்க போகிறீங்க. இதுக்கு தேவையான பொருட்கள், எனக்கு ஒரு சின்ன கிழங்கு தான் கிடைச்சது. பெருசாக தமிழ் கடைகளில் பெருசாக நல்ல கிழங்கு இருக்கையில் ஒரு சின்னம் தான் இருந்துச்சு, நான் எடுத்து கொண்டு வந்துட்டேன். அப்போ இதுக்கு கொஞ்சம் உளுத்தமாக கலந்து செய்வோம்ன்ட்டு இது நான் கையால் வறுத்து இடித்த உளுத்தமாக தான். அது நாங்கள் வாசமாக இருக்கும் வீட்டில் நாங்கள் செய்யும் பொழுது. மற்ற தேங்காய் இவ்வளவும் தேவையில்லை. இது இந்த அரைவாசி தேங்காய் திருவித்தான் நான் பால் எடுத்து செய்ய போகிறேன். மற்றது சீனி, மற்ற சிறிதளவு உப்பு, இவ்வளவு தான் இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ முதல்ல இதை கழுவி அவிய போடணும். முதல்ல அவிய போட்டுட்டு அப்புறம் நாங்கள் பால் எடுத்து ரெடி பண்ணுவோம். ஓகே, எப்படி செய்கிறோன்னு பார்ப்போம். இப்போ 2-3 தண்ணியில் நான் கழுவிட்டேன். இந்த மாதிரி சிறிய துண்டுகளாக வெட்டி போட்டு முழுசாக தோல் உரிச்சிட்டும் கழுவி போட்டு தான் திருப்பி வெட்டி போட்டும் திருப்பி கழுவினான். பாருங்கோ, ஏன்னா கொஞ்சம் கிழங்கு தான். இப்போ இதுக்கு நான் தேவையான அளவு தண்ணியை விடுவேன். கிழங்க மூடி நிற்கணும். பாருங்கோ, இனி நாங்கள் அடுப்பில் வைப்போம். இப்போ நான் அடுப்பில் வச்சுட்டேன். அடுப்பை போட்டுட்டேன். அவியட்டும். அவிஞ்சு வந்தப்புறம் நாங்கள் இங்கே தேங்காய் பால் எடுத்து விடணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். பாருங்கோ, இப்போ நான் கொஞ்சம் அவிஞ்சு வந்துட்டுது. நான் இடைக்கிட திறந்து கிளறி விட்டேன். நான் அடிக்கடி கிளறணும், குறைந்த தீயிலான் விடணும், இல்லாட்டி அடி பிடிச்சிடும். இப்போ எங்களுக்கு இது வந்து அவிஞ்சு கொண்டு வருது. இப்போ இந்த உளுத்த மாவை நான் வந்து பால் விட்டு கரைக்க போகிறேன். கரைச்சி தான் விட போகிறேன். ஏனென்று சொன்னால் கட்டி விடாமல் இருக்கிறக்காக. தண்ணி விட்டும் கரைக்கலாம், இல்லாட்டி பால் விட்டும் கரைக்கலாம். அப்போ எங்களுக்கு கட்டி இல்லாமல் இருக்கும்.
கரைச்சி போட்டு காட்டுறேன். இப்போ கட்டியல் இருந்தால் இப்படி வடித்து விடலாம். விட்டு பாலுக்குள்ளே நான் எல்லாம் உண்டா தான் போடுறேன். பாருங்க, எங்களுக்கு ராசவள்ளி கிழங்கு நல்லா அவிஞ்சு வந்துட்டது. இப்போ நான் வந்து கரைச்சி விட்ட உளுத்த மாவையும் பாலையும் ஒண்டாகத்தான் விடுகிறேன். பாலுக்குள்ளேயே கரைச்சபடியாக தனியாக தண்ணியில் உளுத்தமாக கரைச்சிட்டு விட்டு தனியாக பாலும் விடலாம். இல்லாட்டி ஒண்டாவே பாலிலேயே கரைச்சி போட்டு இந்த மாதிரி விடலாம். இது வந்து கொதிச்சு இப்போ வரட்டும். அடி பிடிக்காமல் இப்படியே ஸ்லாவி கொண்டிருங்க. ஓயாமல் கிளறோணும். பாருங்க, இந்த கிழங்கு அதை அப்படி மசிச்சு மசிச்சு விடணும் உடைக்கிட. ஓயாமல் கிளறி கொண்டுருங்கோ, அப்போ தான் அடி பிடிக்காது. மாவும் உளுத்த மாவும் போட்டதான இப்போ அடி பிடிக்காமல் பார்க்கும். குறைந்த தீயில விட்டுட்டு நான் இதுக்கு 2 மேசக்கரண்டி அளவு உளுத்தமாக போட்டிருக்கிறேன். இது வந்து சின்ன கிழங்கு. இதுக்கு நாங்கள் சீனி உப்பு போடணும். இது வந்து நல்லா கொதிச்சு வரணும். கொதிச்சு வரட்டும். பாருங்க, கொதிக்குது, கொதிச்சு கொண்டு வருது. இப்போ நாங்கள் இது கொஞ்சம் உப்பு போடுவோம். கணக்க போட தேவையில்லை, ஒரு சொட்டு அந்த சுவையை கூட்டுறதுக்காக. பாருங்க, நான் என்ன சீனி போடுறேன். சீனியை உங்களுக்கு இனிப்பு எப்படின்றதை நீங்கள் பார்த்து போடுங்க. உங்களுக்கு கூட இனிப்பண்டா கூட, குறைய இனிப்பண்டா குறைச்சி. திருப்பி போடுறேன். கிழங்குகள் வந்து அப்படியே மசிச்சு விடுங்க இடைக்கிட அப்படி.
பாருங்கோ, கிழங்கெல்லாம் அதை கிழங்கா இருந்து எல்லாத்தையும் மசிச்சு விட்டுட்டேன். இப்போ எங்களுக்கு களி ரெடி ஆகிட்டுது. உளுத்தமாக போட்டு செய்த களி, உளுத்தமாக தேங்காய் பால், சீனி. சீனி நான் வந்து பிறகு ஒரு அரை கரண்டி போட்டேன். நான் இனிப்பு காணாத மாதிரி இருந்துச்சு, பார்த்து போட்டேன். நான் 2.5 கரண்டி சீனி போட்டேன். நான் ப்ரௌன் சீனி போட்டேன். நான் உங்களுக்கு விரும்பினால் வெள்ளை சீனி விரும்பினால் ப்ரௌன் சீனி போடலாம். இப்போ அடுப்பை நான் நிப்பாட்ட போகிறேன். பாருங்கோ. பாருங்கோ, களி ரெடி ஆகிட்டுது. கலர் வந்து அங்கே ஊரில் செய்யக்க அந்த ராசவள்ளி கலர் இருக்கும். ஆனால் இங்கே வந்து அந்த கலர் பெருசாக வரே இல்லை. ஆனால் உளுத்தமாக தேங்காய் பால் சீனியெல்லாம் போட்டு செய்யும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. செய்து பாருங்க இதே மாதிரி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கருத்துக்களையும் எழுதுங்க. புதுசாக யாராவது வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, அது எங்களுக்கு சப்போர்ட்டாக அமையும். உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு தேவை, சப்போர்ட் பண்ணுங்கள். இத்துடன் வீடியோ முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.